Sekarbabu அவர்கள் ஒரு பொறுப்பு இல்லாத, அவர் என்னத்தை திங்கிறாருன்னே தெரியல.
ம்.
என்னத்தை திங்கிறார் அவர்? உண்மையாலுமே சோத்தை தின்றுருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டார். அவர் சொன்னார்ல, அதைவே தான் திங்கிறார் அவர்.
ஆன்
காலையில மாலையில மத்தியானம் மூணு வேளை அதை தான் திங்கிறார். அதனாலதான் இந்த மாதிரி வேலையை பார்க்குறார்.
National Arogya Expo AYUSH Conclave January நைன்லேருந்து twelve வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
சீப்பு செந்தில் மாதிரி ஒரு மொல்லை மாதிரி முடிச்ச வைக்கி புறம்போக்கு பார்த்துருக்கவே முடியாது. அவனால செருப்பால் அடிக்கணும். நீ புரியுதுங்களா? அவங்க விவாத மேடையில் பேசுறதே பொய் தான் பேசுறாங்க. விவாத மேடையில் போயிட்டு தமிழ்நாடு வந்து உலகத்திலேயே சிறந்த மாநிலம் அப்படிங்கிறது. சேகர்பாபு அவர்கள் ஒரு பொறுப்பு இல்லாத, அவர் என்னத்தை திங்கிறாருன்னே தெரியல.
ம்.
என்னத்தை திங்கிறார் அவர்? உண்மையாலுமே சோத்தை தின்றுருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டார். அவர் சொன்னார்ல, அதைவே தான் திங்கிறார் அவர்.
ஆன்
காலையில மாலையில மத்தியானம் மூணு வேளை அதை தான் திங்கிறார். அதனாலதான் இந்த மாதிரி வேலையை பார்க்குறாரு.
ஆனா அவர் எதுவும் மறுப்பு எதுவும் தெரிவிக்கலையே இப்ப வரைக்கும்.
அதுதாங்க சொல்றேன், அவர் சோறு தின்றுருந்தா தானே மறுப்பு தெரிவிப்பாரு.
ம்.
அதனாலதான் அவர் ஆள் அனுப்பியிருக்கார், நூறு பேர் அனுப்பி அடிங்கடா அப்படின்னு இருக்கார். நீங்க விவாத மேடையில சூர்யா அவர்கள் என்ன கேட்டார்? ஏங்க மத்தியில வந்து எலெக்ஷன் வரும்போது நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்க, இப்போ மாநில தேர்தல் வருது, இப்போ மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க, ஏங்க இடையில ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கலன்னு தானே கேட்டார் அவரு. செந்தில் என்ன சொல்றாரு? கொடுத்தான்னு சொல்றாரு. கொடுத்தமா இல்லையான்னு மக்களுக்கு தெரியாதா?
சி.
கீழே இருக்கிற மக்கள் சொல்றாங்க கொடுக்கலன்னு.
ம்.
இல்லை பொய் சொல்றாங்க, பிஜேபி பொய் சொல்லுது, நான் வழிநடப்பு செய்யறேன்னா போ, யாருக்கு நட்டம்? வேலுச்சாமி அவர்கள் கேட்கிறாருல, உப்பு போட்டு சோறு தின்னீங்கன்னா இனிமேல் அந்த கூட்டணியில் இருக்கணுமா? இருக்கணும்னு நீங்கள் அவருடைய பேட்டியை பார்த்தாலே நீங்கள்லாம் மானஸ்தனான்னு கேட்க தோணும். நீங்களாம் உப்பு போட்டு தான் திங்கிறீங்களாடா சோறு?
நிச்சயமா.
தி அதாவது காங்கிரஸ் காங் திமுகவோட கூட்டணி போலான்னு சொல்கிற ஒவ்வொரு காங்கிரஸ்காரனுமே உப்புல சோத்து போட்டு தின்னான்னா அங்கே போகவே மாட்டான். இந்த பராசக்தி படத்தை பார்த்தா அதுலேயே தெரிஞ்சு போயிடுது, இந்தியை யார் கொண்டு வந்தா, இந்திய எதிர்ப்பு யார் பண்ணா அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியுது.
ம்.
இந்த படம் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே சண்டை ஆகிப்போச்சு.
ம்.
அதாவது யார் வந்து இந்தியை கொண்டு வந்தது, யார் தடுத்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மோதல் போக்கே உருவாயிருச்சு. ஏன்னா இவங்க தானே கூட்டணி, இவங்க தானே இருந்தாங்க.
இது வந்து இப் இல்ல அரசாணை வெளியிட்டிருக்காங்க.
சொல்லியிருக்காங்களா?
ஆனா இப்போ வரைக்கும் வந்து அரசாணைக்கான இவங்க குடுத்தது வந்து யார் யாருக்கு வரும், எப்ப இருந்து வரும் அப்படிங்கிறது இன்னும் அந்த தகவல் அறிக்கை வந்து வெளியிடல.
அதுதான் அதுதாங்க அதுதான் அதுதான் திராவிட மாடல்.
ம்.
அதுதான் திராவிட மாடல். அழகா பேசுவாங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி ஏமாத்திடுவாங்க.
தொண்ணூறு நாட்களில்
நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அது புரியும். நீங்கள் ஏற்கனவே மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் இன்னைக்கு, ஆமாங்க, இது ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது.
மத்திய அரசோட திட்டம் தானே எடப்பாடி சொல்றாரு. அப்படின்னா ம- மத்திய அரசாங்கமும் மக்கள் கிட்ட வாங்கி தான் திருப்பி கொடுக்குதா?
ம ஏங்க மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம்ங்கிறது அவங்க என்ன சொல்றாங்க? பொன்முடி அவர்கள் மகன் கதிர் ஆனந்த் சொல்லுவாரு, பேரலவள்ளி போட்டு மினுக்கிட்டு வந்து நிக்கிறீங்கள, அதுக்கு எங்களுடைய முதல்வர் கொடுத்த பணம் தாங்க பாரு. இன்னைக்கு எல்லா ரேஷன் கடையிலையும் மூவாயிரம் கொடுத்த வள்ளலேங்கிறீங்க, யார் அப்ப நோட்டு காசுன்னு கேட்குறேன்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விவின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திமுகவை யாருமே திட்ட வேண்டாம், இவங்களே திட்டினா போதும் அப்படின்னு கூட்டணியில இருக்கக்கூடிய சண்முகம் கம்யூனிஸ்ட், அதுல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் அமைச்சரவையிலும் கண்டிப்பா எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக் தாக்கூராக இருக்கட்டும், ஷோடங்கராக இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், ஓப்பனாகவே எல்லாருமே சொல்லிட்டாங்க. செல்வ பெருந்தகையை தவிர திருச்சி வேலுச்சாமி அவர்கள் வந்து காமராஜர் ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னென்ன வார்த்தைகள்ல சொல்றோமோ அந்த அளவுக்கு திமுகவை வந்து ஓப்பனேட்டிவா வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டணியில் என்ன சலசலப்புகள் நடக்குது?
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாலரை வருஷமாக எல்லாத்தையும் மூடிட்டு இருந்த காங்கிரஸ்காரனுங்க இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு வரும்போது மட்டும் சண்டைக்கு வரானுங்க திமுக வரும் கூட.
ம்.
அப்போது நாலரை வருஷமாக இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி சண்டை போட்டிருக்காங்களா?
இல்ல
வேங்கைவயல் பிரச்சனை நடந்தது, சண்டை போட்டாங்களா? நாற்பத்தஞ்சு பேர் செத்தாங்க இதில் செங்கல்பட்டில் கள்ள கள்ளச்சாராயத்தில். அப்போ எதாவது பேசுனாங்களா? அறுபத்தஞ்சு பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க, அப்போவாது எதாவது பேசுனாங்களா? இந்த பெண் பாலியல் வன்முறைக்காக அண்ணா யூனிவர்சிட்டி பெ அந்த பெண்ணுக்காக ஏதாவது போராட்டம் நடத்துகிறாங்களா?
இல்ல.
இந்த திருத்தணி மேட்டரில் கஞ்சாவுக்காக அந்த நாலு நாலு பசங்க சேர்ந்து ஒரு ஆளை வெட்டுறாங்களே, அதுக்காக ஏதாவது பேசியிருக்காங்களா? இப்படி எதுக்குமே பேசாதவனுங்க, எந்த மக்கள் பிரச்சனைக்காகவும் பேசாதவங்க. அதாவது சொத்து வரி உயர்வு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முத்திரைத்தாள் உயர்வு, ஆவின்ல கலப்படம், இப்படி எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் எந்த இடத்துலையும் பேசாதவனுங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு, அதாவது இன்னொரு ஆறு மாதம் இருக்குது, இந்த தேர்தல் வரப்போகுது அப்படின்னு ஒன்றையுமே சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் இன்றைக்கி அடிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வேணும்? திமுக காரங்கிட்ட அதிகமாக சீட்டு வாங்கணும், ரெண்டாவது அதிகமாக நோட்டு வாங்கணும். இந்த ரெண்டை தவிர வேறு என்ன இந்த காங்கிரஸுக்கு உண்டான கொள்கையும் கோட்பாடு இருக்குது? இப்போ இந்த பாருங்க, இந்த ஆறு மாதம் இப்போ எலெக் இப்போ பேசுகிறாங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்.
இப்ப நோட்டு
அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க தரமாட்டேன்னு. நீங்கள் மானஸ்தம் தானே?
ஆமா,
வேலுச்சாமி அவர்கள் கேட்குறாருல, உப்பு போட்டு சோறு தின்னீங்கன்னா இனிமேல் அந்த கூட்டணியில் இருக்கணுமா? இருக்கணும்னு நீங்கள் அவருடைய பேட்டியை பார்த்தாலே நீங்கள்லாம் மானஸ்தனான்னு கேட்க தோணுது. நீங்களாம் உப்பு போட்டு தான் திங்கிறீங்களாடா சோறு?
நிச்சயமா.
தீ அதாவது காங்கிரஸ் காங் திமுகவோட கூட்டணி போகலான்னு சொல்கிற ஒவ்வொரு காங்கிரஸ்காரனுமே உப்புல சோத்து போட்டு தின்னான்னா அங்கே போகவே மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? வேலுச்சாமி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். இந்த பராசக்தி படத்தை பார்த்தா அதுலேயே தெரிஞ்சு போயிடுது, இந்தியை யார் கொண்டு வந்தா, இந்திய எதிர்ப்பு யார் பண்ணா அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியுது.
ம்.
இந்த படம் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே சண்டை ஆகி போச்சு.
ம்.
அதாவது யார் வந்து இந்தியை கொண்டு வந்தது, யார் தடுத்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மோதல் போக்கே உருவாயிருச்சு. ஏன்னா இவங்க தானே கூட்டணி, இவங்க தானே இருந்தாங்க மத்தியில்.
இது வந்து இப்போ பராசக்தி வந்து பாஜக வந்து பாஜகக்காக கொண்டு வந்ததாக திமுக நினைச்சது.
தம்பட்டை அடிச்சாங்க.
ஆ ஆனா ஆனா நடந்தது அப்படியே பராசக்தி வந்து காங்கிரஸ்.
ஆனால் நடந்தது வேற. நடந்தது என்னன்னா, நீங்கள் பராசக்தி பராசக்தி அப்போ, அதாவது இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தப்போ மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, இங்கே இங்கே கருணாநிதி.
ஆமா.
அப்போது இதுதான் பாருங்க, இது இதுதான் இங்கே வந்து மையப்புள்ளியாக மாறிடுச்சு. இப்போ வேலுச்சாமி அவர்கள் பேசுறது நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
உண்மையாலுமே உப்பு போட்டு சோறு திங்கிற எவனுமே திமுக கூட்டணி போகக்கூடாது. எங்க காங்கிரஸுங்கிற கட்சி, ஒரு மகத்தான தலைவர் வந்து காமராஜர் இருக்கும்போது அவர் தோக்கடித்த கட்சி திமுக.
ம்.
இன்னைக்கு திமுக நடத்துகிற ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி நடத்துகிற மாதிரியே இருக்குது அப்படின்னா இவனுங்கெல்லாம் என்ன ஜென்மங்க?
ம்.
நீங்கள் மக்கள் பிரச்சனையை இன்னைக்கு வரைக்கும் பேசலை. மக்கள் பிரச்சனை ஏதாவது பேசுகிறாங்களான்னு பேசலை. ஆனால் இங்கே வந்து புகழ்றாங்க. அந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் புகழ்றாங்க இல்லையா, அந்த வடிவேல் அவர் அந்த மாதிரி புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
செல்வ பெருந்தகை சொல்ல வேண்டியதே இல்லை. அறிவாலய வாசல்லையே கிடக்கிறார். எனக்கு ஒரு சி ரெண்டு சி எக்ஸ்ட்ரா கொடுங்க, எப்படியாவது நான் காங்கிரஸ் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு தவம் கிடக்கிறார்.
ம்.
இதுதான் அவருடைய வேலை. புரோக்கருக்கு என்னங்க வேலை? அதானே பண்ணுவார்.
செல்வ பெருந்தகை புரோக்கர்னு சொல்றீங்களா?
வேற என்ன?
அவர் ஒரு மாநில தலைவர் சார்.
மக்களுக்காக பேசாதவங்க. மக்கள் பிரச்சனையை நாலரை வருஷம் எங்கே போனார் செல்வ பெருந்தகை? நாலரை வருஷம் எங்கே போனார்? இன்னைக்கு குதிக்கிறார்ல பொதுவெளியில் கூட்டணி பற்றி யார் பேசாதீங்க, பொதுவெளியில் எத்தனை ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு பேசுகிறார்ல.
இப்ப அப்படின்னா
நாலரை வருஷம் மக்கள் பிரச்சனையை பேசியிருக்காரான்னு கேட்குறேன்.
இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது உண்மைதான். அவரோட வழக்குக்காகவும் பெட்டிக்காகவும் தான் அங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது.
கண்டிப்பாங்க. இப்போ நீங்கள் செல்வ பெருந்தகை காங்கிரஸுடைய உண்மையான தலைவராக இருந்திருந்தால் அவர் அந்த சத்தியமூர்த்தி பவன் மேலே கல் எடுத்து அடிச்சு அடிச்சிருப்பாரா?
ம்.
அப்படிப்பட்டவர் இன்னைக்கு தலைவராகிறார். அப்போ காங்கிரஸ் இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்குன்னு பாருங்க.
ம்.
ஐசியூவில் இருக்குது இன்னைக்கு.
ம்.
அப்போது அந்த கட்சியை மீட்டெடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணா ஒரு நல்ல தலைவரை போட்டு, அவங்க ஆரம்பத்தில் எங்கள் பிஜேபி எப்படி வந்தது, இன்னைக்கு பதினெட்டு சதவீத ஓட்டுகள் இருக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி அவங்க வ வளர்ந்துருக்கணும்ல. அதை விட்டுட்டு எந்த கட்சியை அவங்கள தோக்கடிச்சதோ தமிழ்நாட்டு விட்டு அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுருக்கிறார்.
கண்டிப்பா.
செல்வ பெருந்தகை சொல்கிறார், இவ பிஜேபி எக்காரணத்து கொண்டும் இங்கே நுழையவே முடியாது. நாங்கள் ஒன்றும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் மாதிரி ஆட்சியில் இல்லை, புரியுதுங்களா? நாங்கள் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைக்கி நாலு எம்எல்ஏவோடு இருக்கிறோம். நீங்கள் ஆட்சியில் இருந்தவங்க இன்றைக்கி யார் கூட கூட்டணியில் இருக்கிறீங்க?
ம்.
உங்களை தோக்கடிச்ச அந்த கட்சி பச்சை துரோகிகளோட கூட்டணியில் இருக்கிறீங்க. காமராஜரை கருப்பு தோழன், எருமை, அந்த எருமை தோழன்னு சொன்ன அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கிறீங்க. இது யாருக்கு அவமானம்?
இன்னைக்கு காங்கிரஸ் பெட்டி கொடுத்தா அமைதியாயிடுமா? இல்ல சீட்டு கொடுத்தா அமைதியாயிடுமா?
ரெண்டுமே கொடுத்து அமைதியாயிருவாங்க.
இல்ல ரெண்டுமே கொடுத்தா யாருக்கு அதிகமாக கொடுத்தாலும், இப்போ காங்கிரஸ் வந்து சீட் அதிகமா கேக்குது, கருணாநிதி இருக்கும்போதே அறுபத்தி எட்டு நாங்க சீட்டு கேட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ பெட்டி அதிகமாக கொடுத்தாலும் மற்ற கூட்டணி கட்சிகள் வந்து பெட்டியும் அதிகமா கேட்பாங்க, சீட்டும் அதிகமா கேட்பாங்க.
இந்த பேர இது எல்லா நாடகமேங்க சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் தான்.
ம்.
சீட்டும் நோட்டும் திரைமறைவில் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாம் அமைதியாயிருவாங்க.
அதான் இப்ப இவங்களுக்கு கொடுத்தா
கம்யூனிஸ்ட்டை பற்றி பேசுனீங்க. அவங்க ஏற்கனவே இருபத்தஞ்சு கோடி வாங்கி அமைதியாகிறாங்க. இப்பவும் அதே தான் பண்ண போகிறாங்க. இன்னொரு அஞ்சு கோடி சேர்த்தி கொடுங்க, நாங்கள் இன்னும் அமைதியாக இருந்துக்கிறோம், நாங்கள் மக்கள் பிரச்சனையும் பேச மாட்டோம், நியாயமான தீர்ப்பு கொடுக்குற நீதிபதி விமர்சிப்போம், நியாயமாக யார் நடந்துக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அடிப்போம், நாங்கள் அதை அந்த வேலையை பார்த்துக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு ஜிங்ஜாங் அடிக்கிற வேலையை தவிர வேறு எங்களுக்கு என்ன வேலை இருக்க போகுது? தமிழ்நாட்டை தவிர இந்தியாவில் வேறு எங்கே பிரச்சனை நடந்தாலும் அதுக்காக நாங்கள் போராடுவோம். பாருங்கள், வெனிசுலாவில் அந்த நாட்டை வந்து அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பிடிச்சிட்டாரு, அதுக்காக நாங்கள் போராடுவோம். ஆனால் திருப்பரங்குன்றத்துக்காக நாங்கள் எக்காரணம் கொண்டு போராட மாட்டோம், திருத்தணிக்காக போராட மாட்டோம், கோயம்புத்தூருக்காக போராட மாட்டோம், திருச்சிக்காக போராட மாட்டோம், அண்ணா யூனிவர்சிட்டிக்காக போராட மாட்டோம். உங்களுக்கு எங்களோட வேலை என்னன்னா ஜிங்ஜாக் அடிக்கிற வேலையை நாங்கள் சிறப்பாக பண்ணுறோம். எங்களுக்கு தேவை இன்னொரு அஞ்சு கோடி சேர்த்தி கொடுங்கன்னு பேசுவாங்க.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதமாக எழுதி கொண்டே இருக்கிறார் மோடி அவர்களுக்கு. இதுல முக்கியமாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுதே சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கணும், அது குறித்த ஆலோசனை செய்தே பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வரோடு ஒரு ஆலோசனை குழுவை அமைக்க வேண்டும் பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு வந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இது ஏற்கனவே மத்திய அரசாங்கம் பா என்னது பாஜக அரசாங்கம் வந்து சொன்னதுதான். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது இதையும் வந்து எடுப்பதற்கான ஆலோசனைகளை வந்து கண்டிப்பா செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவர் என்ன புதுசாக வந்து மோடி அரசு கிட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு, மாநில சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு தானே எடுக்கணும்.
அதாங்க இது பழியை தூக்கி மத்திய அரசாங்கம் மேலே போடுறது. எப்பா நீ ஏன்பா பண்ணலன்னா அவரை பண்ண சொல்லு நான் பண்ணுறேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது. இப்போ எப்படி
இப்ப ஏன் மற்ற மாநில முதல்வர்கள் பங்கேற்கணும் இதுல?
அது அதுதாங்க, இவருக்கு போகும்போது இவர் தனியாக போனால் மாட்டிக்கு வரல, கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்கிறேன்னு இவர் தெரியாது. அதனால தான் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறது. எப்பவுமே இவர் அந்த வேலையை சிறப்பாக பண்ணுவார். இப்போ நீங்கள் மாநில அரசாங்கமே நினச்சா முடிவு பண்ணலாம், செய்யலாமா செய்ய முடியாதா?
ம்.
இப்போ நான் கேட்குறேன், உங்கள் கனவை சொல்லுங்கள், உங்கள் கனவை சொல்லுங்கள்.
கண்டிப்பா. இல்ல ஒவ்வொரு கட்சிக்கிட்டயுமே இருக்கும். ம்.
ஐம்பதாயிரம் தன்னார்வ தன்னார்வலர்களை போட்டு எடுக்க முடியுது. யா எந்த நிறுவனத்தின் மூலமாக? பெண் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தின் மூலமாக ஆட்கள் தயார் செய்யப்பட்டு வீடு வீடு அனுப்ப முடியுது. அப்போ நீங்கள் ஜாதி வாரி கணக்கு எடு எடுக்க முடியாதா? சரி, உங்கள் கனவை சொல்லுங்கள். அங்கே போய் கேட்டால் அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க.
இல்ல மக்கள் ஓப்பனாவே சொல்றாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழகம் இருக்க வேண்டும் சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
இல்ல இப்போ மக்களாக சொல்லிக்கிட்டு இருக்க சோசியல் மீடியால பரவலா இருக்கிறது வந்து திமுக ஆட்சியை விட்டு வெளியே போங்க, முதல்வர் எங்களுக்காக இதை செய்யுங்கன்னு சொல்றாங்க.
அதுதாங்க இது ரொம்ப ஈஸியான விஷயம்.
ம்.
நீங்கள் எல்லாருடைய கனவு என்னவா இருக்கும் சொல்லுங்கள்? பெண்கள் பாதுகாப்பான மாநிலமாக இருக்கணும், சுகாதாரம் சிறப்பாக இருக்கணும், மருத்துவ வசதி சிறப்பாக இருக்கணும்.
நிச்சயமா.
எப்படி அப்பல்லோலாம் கிடைக்குதோ அதே மாதிரி மருத்துவ வசதி எங்களுக்கும் கிடைக்கணும். கல்வி வெளியே, அதாவது உயர்தரமான கல்வி, உலகத்திலே அதிசிறந்த கல்வி இங்கே இருக்கணும், புரியுங்களா? தமிழ் மொழி பாதுகாக்கப்படணும், ஊழலற்ற ஆட்சி இருக்கணும், லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சி இருக்கணும், மண் திருடக்கூடாது, கஞ்சா விற்கக்கூடாது, டாஸ்மார்க்கே இல்லாத தமிழகமாக இருக்கணும், சரிங்களா? பாலியல் வன்புணர்வு இல்லாத தமிழகமாக இருக்கணும். இப்படி இதுதானே கனவாக இருக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய தமிழகமாக இருக்கணும், மாணவர்களை தலை சிறந்த மாணவர்களாக மாறக்கூடிய தமிழகமாக இருக்கணும். இப்படி ஒட்டு மொத்தமாக இதுதான் தமிழ்நாட்டுடைய கனவாக இருக்கும். இது எல்லாமே இருக்கணும்னா திமுக இல்லாத தமிழகமாக இருக்கணும்.
இதுதான் மக்களுடைய கனவு. இதை செய்வாரா முதல்வர்?
ஆனா நீ நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா திமுக அரசு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆஹ் பெண்களுக்கான வந்து பாதுகாப்பு, சிறந்த கல்வி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னைக்கு சரியான ஒரு விஷயத்துல வந்து தமிழகம் முன்னேறி இருக்கு அப்படின்னாவே கடன் சுமையும் அதிகமாயிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லவா அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நிதி மத்திய அரசாங்கம் கொடுக்கல, ஆனா தமிழகத்தின் மேல நிதி கடன் சுமை அதிகமா இருக்கு, ஆனாலும் பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதுக்கு காரணம் தமிழக முதல்வர்னு சொல்லியிருக்காரு.
பொருளாதார வளர்ச்சிங்கிறது வந்துங்க இந்தியா ஒட்டுமொத்தமாகவே பொருளாதார வளர்ச்சியில் சிறந்திருக்குது. அதுக்கு காரணம் மோடி அவர்கள். அவர் வெளிநாடு எல்லாம் போகிறாரு, அதனால் இங்கே பொருளாதாரம் வளர்ந்துருக்காதவரை இவங்க சொல்கிற மாதிரி பொருளாதாரம் வளரல. சார் நீங்கள் வரும்போது நாலரை லட்சம் கோடி, இப்போ ஏன் சார் ஒன்பதரை லட்சம் கோடி? உத்தரப்பிரதேசம் உங்களை விட ஜிஎஸ்டியில் முன்னாடி இருக்கிறாங்க.
நிதி கொடுக்கல, அதனால கடன் சுமை அதிகமாயிடுச்சு.
கிடையாதுங்கிற நான் எல்லா மாநிலத்துக்கும் என்ன நிதி இருக்கோ அதே நிதி தான் இங்கேயும் கொடுக்குறோம். இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கரெக்டாக கொடுத்துருக்குறோம். எந்த இடத்துலையும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. இவங்க ஓப்பன் சேலஞ்ச் பண்ணார் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். சார் எதில் நிதி கொடுக்கல சொல்லுங்க, நான் வாங்கி தர்றேன் சொல் சொல்ல முடிஞ்சுதா இவங்களால?
ம்.
வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டார், கொடுக்க முடிஞ்சுதா? இவங்களுடைய வேலை என்ன? இவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு தொழில் தான், டாஸ்மார்க் கடை ஓப்பன் பண்ணணும். தெருவுக்கு அஞ்சு கடை இருக்குது தமிழ்நாட்டில். இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் தெருவுக்கு அஞ்சு கடை இருக்குது. கஞ்சா வைக்கிறதுலேருந்து கள்ளச்சாராயம் கரைச்சர் வரைக்கும் திமுககாரனுக்கு தெரியும். தமிழ்நாட்டை எப்படி வளர்த்தணும், பொருளாதாரத்தில் எப்படி முன்னாடி முன்னாடி கொண்டு போகணும் தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு நம்மளோட இவங்க சொல்கிறாங்க, இவர் சொன்னார் இல்லையா தங்கம் தென்னரசு, ஏன் இன்னைக்கு வந்து கூகுளுடைய அந்த டேட்டா சென்டர் இங்கே வரல? ஏன் வரல? முப்பது பர்சன்ட் கமிஷன் கேட்டீங்க, போயிட்டாங்க.
ம்.
இப்படி தானே இன்னைக்கு இவருடைய ஜோகோ நிறுவனத்துடைய சென்டர் ஏன் இங்கே வரல? நீங்கள் அதில் போய் பார்ட்னர்ஷிப் கேட்டீங்க, அவரே சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா.
போயிட்டாங்க அவங்க வேறு ஒடிசா போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் நீங்கள் வர்ற எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜும் பார்ட்னர்ஷிப்பும் கேட்டிங்கன்னா யாருங்க வருவா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மோடியை நம்பி தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, இந்த கேடியை நம்பி வரல. புரியுதுங்களா? நீங்கள் மோடி அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல்லுதாங்க இன்றைக்கி உலகம் பூரா ஒரு இந்தியாவுடைய ஒரு தலைமை பண்பாக இருக்குது. தலை சிறந்த தலைவர் மோடி அவர்களுக்காகத்தான் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வர்றாங்க. இந்த கேடிக்காக வரவே இல்லை.
எஸ் ஜி சூர்யா அவர்களை, இளைஞரணி தலைவர் அவர்களை வந்து அவர் அந்த விவாதத்திலிருந்து வெளியே வரும் பொழுது திமுக அமைச்சரோட சேர்ந்து நூறு ரவுடிகள் தாக்கியதாக ஒரு செய்தி பரவிட்டு இருந்தது. இன்னைக்கு அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு நிலையில எதுக்கு திமுக பாஜக மேல இந்த அளவுக்கு வந்து ஒரு தாக்குதல் ஏற்படுத்துறாங்க?
பாஜக வளர்ந்துருச்சுங்கிறது இதை காட்டுது. சகோதரர் சூர்யா அவர் மேலே தாக்குதல் நடத்துறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. சீப்பு செந்தில் மாதிரி ஒரு மொல்லை மாதிரி முடிச்ச வைக்கி புறம்போக்கு பார்த்துருக்கவே முடியாது. அவனால செருப்பால் அடிக்கணும். நீ புரியுதுங்களா? அவங்க விவாத மேடையில் பேசுகிறதே பொய் தான் பேசுகிறாங்க.
விவாத மேடையில் போயிட்டு தமிழ்நாடு வந்து உலகத்திலேயே சிறந்த மாநிலம் அப்படிங்கிறது, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் இங்கே நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்முறையிலேருந்து திருத்தணி மேட்டர்லேருந்து எதுக்காவது இந்த செந்தில் சோ சீப்பு செந்தில் பேசியிருக்காரா? ஆனால் குஜராத்தில், மணிப்பூரில், இல்லை உத்தரப்பிரதேசத்தில் ஏதாவது ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்துட்டா போதும், அதுக்காக துடிப்பார் அவர். ஆனால் அதுக்கப்புறம் அங்கே என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதை நீங்கள் பண்ண முடியுமா? அங்கே நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கல் எறிஞ்சிங்கன்னா அவரோட வீடு இருக்காது, அந்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது போர்டு வரும், புல்டோசர் வந்து நிற்கும், புரியுதுங்களா? செயின் அறுத்துட்டு போனான்னா அவன் வீடு இருக்காது, அவனுக்கு காலும் இருக்காது, புல்டோசர் வந்து நிற்கும். இங்கே செயின் அறுக்கிறவன் திமுக காரன், போதைப் பொருள் விற்கிறவன் திமுக காரன், கஞ்சா விற்கிறவன் திமுக காரன், பாலியல் வன்புணர்வு பண்ணுறவன் திமுக காரன், கள்ளச்சாராயம் காய்ச்சற திமுக காரன். எப்படிங்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்? இதை பற்றி இதை பற்றி சீப்பு செந்தில் பேசுவாரா?
ஆனா இல்ல, ஆனா ஒரு அமைச்சருடைய பெயர்,
ஆனால் இந்த உண்மையை இந்த உண்மையை எங்களுடைய சகோதரர் எங்களுடைய சகோதரர் பேசினார் அப்படின்னா, சூர்யா அவர்கள் பேசுகிறார், பொது வெளியில் பேசுகிறாரு, டிவி விவாதங்களில் பேசுகிறாரு, அப்புறம் வந்து இந்த கூட்ட அரங்கில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார்? திமுக தப்பு செய்துன்னு பேசுகிறார், திமுக சொத்து வரி உயர்த்திருச்சு அது தப்புன்னு பேசுகிறாரு, திமுக ஊழல் பண்ணுது அது தப்புன்னு பேசுகிறார், திமுக மக்களுடைய பிரச்சனைகளை செவி கொடுத்து காது கொடுத்து கேட்கலன்னு பேசுகிறார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுகிறார், சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருச்சுன்னு பேசுகிறார். இது தப்பா? இது தப்புனா ஆயிரம் முறை பேசுவார் அவர், திரும்பி திரும்பி பேசுவார். உங்களால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒரு கூட்டத்தில் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாடா?
ஆனா ஒரு அமைச்சரோட பேரை வந்து
அது அது பாருங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு பொறுப்பு இல்லாது, அவர் என்னத்தை திங்கிறாருன்னே தெரியல.
ம்
என்னத்தை திங்கிறார் அவர்? உண்மையாலுமே சோத்தை தின்றுருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டார். அவர் சொன்னார்ல, அதைவே தான் திங்கிறார் அவர்.
ஆனா
காலையில், மாலையில், மத்தியானம் மூணு வேளை அதை தான் திங்கிறார். அதனால தான் இந்த மாதிரி வேலையை பார்க்குறாரு.
ஆனா அவர் எதுவும் மறுப்பு எதுவும் தெரிவிக்கலையே இப்ப வரைக்கும்.
அதுதாங்க சொல்கிறேன், அவர் சோறு தின்றுருந்தா தானே மறுப்பு தெரிவிப்பார்.
ம்
அதனால தான் அவர் ஆள் அனுப்பியிருக்கார், நூறு பேர் அனுப்பி அடிங்கடா அப்படின்னு இருக்கார். அவருக்கு பயம், பிஜேபி வளர்ந்துருச்சுங்கிற பயம் அவருக்கு இருக்குது.
ம்
அவர் நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோங்கிற பயம் அவருக்கு இருக்குது. நம்ம நடு தெருவில் நிற்க போகிறோங்கிற பயம் அவருக்கு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாரு. ஏங்க, உண்மையாலுமே திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் நீங்கள் விவாத நிகழ்ச்சியில் விவாதத்தோட விவாதமாக நீங்கள் பேசிருக்கணுமா வேண்டாமா? பேச்சு பேச்ச பேச்சால தானே இருக்கணும். நீங்கள் வெட்டருவா கத்தியெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? என்ன அர்த்தம்? அது அந்த கொடூரமான தாக்குதல் பண்ணி வைக்கிறீங்க. முன்னாடி இருந்த பாஜக கிடையாது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய பாஜக. முன்ன நீங்கள் சொல்லி சொல்லுவீங்க, கேட்டுட்டு அப்படியே ஆமா ஆமா சாமின்னு போகிற பாஜகவா அது? திருப்பி அடிப்போம். அண்ணாமலை அவர்கள் முன்னவே சொல்லியிருக்கார், நீ ஒரு கண்ணத்தில் அடிச்சு நான் ரெண்டு கண்ணத்தில் அடிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதை செய்வோம் நாங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் பாருங்கள், தமிழ்நாட்டை வென்று காமிச்சு அதை செஞ்சு காமிக்கிறோமா இல்லையா? இவர் சேகர் பாபு எல்லாம் எதை திங்கிறாருன்னே தெரியாத அந்த சேகர் பாபு எல்லாம் திகார் ஜெயிலில் கழுதிங்க போகிறது உண்மை பாருங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தத ஓய்வூதிய திட்டத்தை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம்னு ஒரு பொய்யான ஒரு பெயரை மாற்றி இது வந்து மக்களை வந்து அரசு ஊழியர்களை ஏமாற்றி இருக்கிறது திமுக அரசு. இதுக்கு கண்டிப்பா ஸ்டாலின் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. என்ன பதிலை எதிர்பார்க்குது எதிர்கட்சி?
அதாவதுங்க, இது வந்துங்க எங்கிட்ட இருக்கிற காசை பிடுக்கி எனக்கே திருப்பி தர்றது. எங்கிட்ட இருக்கிற காசை நீ நாற்பது வருஷம் பிடுங்கிட்டு எனக்கே திருப்பி தர.
அப்படின்னா இது மத்திய அரசு மத்திய அரசோட திட்டம் தானே எடப்பாடி சொல்றாரு.
நீங்கள் ஏற்கனவே மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் இன்னைக்கு, ஆமாங்க, இது ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது.
அப்படின்னா ம- மத்திய அரசாங்கமும் மக்கள் கிட்ட வாங்கி தான் திருப்பி கொடுக்குதா?
ம ஏங்க, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம்ங்கிறது அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட உங்களுடைய பங்களிப்போட கொடுக்கணும்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அவங்க அதில் ஏற்றுக்கிற மாநிலங்களை ஏற்றுக்கலான்னு சொன்னாங்க. இவங்க ஏற்றுக்கல, இவங்க நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதே ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது தமிழ்நாடு சிறப்பு ஓய்வூதிய திட்டம்னு கொடுக்குறாங்க. எங்கிட்ட இருக்கிற காசை வாங்கி எனக்கே திருப்பி கொடுக்குறது. அது நீங்கள் வெளியில் இன்ட்ரெஸ்ட் போட்டால் கூட இதை விட ஜாஸ்தி கிடைக்கும். நீங்கள் ஒரு முப்பது வருஷம் வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அந்த பணி விட்டு வெளியில் வரும்போது உங்களுக்கு ஒரு கோடி ரூபா பணம் கிடைக்கும். ஆனால் இங்கே எவ்வளோ கிடைக்குது? நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் தானே கிடைக்குது. அந்த ஒரு கோடி ரூபாய் பேங்கில் போட்டு வச்சா மாதம் ஒரு லட்ச ரூபா கிடைக்குமா? இங்கே இருபதாயிரம் முப்பதாயிரம் தானே தர்றாங்க. இதில் கூட பாருங்கள், அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களாக இருந்தாங்கல்ல, அவங்க ஓய்வூதிய பணம் ஏழு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி எங்கே போச்சுன்னு கேட்குறேன்.
ம்.
மத்திய மாநில அரசாங்கம் தானே எடுத்துக்கிட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்களா? இன்னைக்கு என் அதுக்கு என்ன கேரண்டி இருக்குன்னு கேட்குறேன். இன்னைக்கு மாநில இன்னைக்கு இருக்க மாநில அரசு ஊழியர்களாக நீங்கள் பத்து பர்சன்டேஜ் பிடிக்கிறீங்க, அந்த பணத்தை திருப்பி தருவீங்கன்னு என்ன கேரண்டி இருக்குது? ஏற்கனவே நீங்கள் போக்குவரத்து ஊழியர்களுக்கு கொடுக்கல, அவங்க காசு எடுத்து செலவு பண்ணிட்டீங்க, தந்தீங்களா? திருப்பி தரல. இனிமேல் என்ன கேரண்டி இருக்குது? அதாவது இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. இந்த தேர்தலுக்காக ஏமாற்று வேலை. என்னையிலேருந்து தருவீங்க? சொல்லவே இல்லை. இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஜனவரிலேருந்து தருவோன்னு. சார், ஜனவரிலேருந்து யார் யாருக்கு தருவீங்க சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அரசாணைக்கான இவங்க கொடுத்தது வந்து யார் யாருக்கு வரும், எப்ப இருந்து வரும் அப்படிங்கிறது இன்னும் அந்த தகவல் அறிக்கை வந்து வெளியிடல.
அதுதான் அதுதாங்க அதுதான் அதுதான் திராவிட மாடல்.
ம்.
அதுதான் திராவிட மாடல். அழகாக பேசுவாங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி ஏமாத்திடுவாங்க.
தொண்ணூறு நாட்களில்
நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அது புரியும்.
தொண்ணூறு நாட்களில் முடிய போற ஆட்சி இப்ப அடுத்தடுத்து இவங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய திட்டங்கள், அது இல்லாம கோரிக்கைகள், வாக்குறுதிகள் எல்லாமே வந்து இந்த எண்பது நாட்களுக்குள்ள எப்படி நிறைவேற்ற முடியும்?
நாலரை வருஷமாக தூங்கிட்டு இருந்தார் முதல்வர். இப்போ எந்திரிச்சு அடுத்தது உதயநிதி அவர்களை முதல்வர் ஆக்கணும். என்னென்ன ஏமாற்று வேலை, சதுரங்க வேட்டை டூ பாயிண்ட் ஓ, அக்கா கனிமொழி அக்கா வாங்க, எழுதுங்க, செய்யுங்க, அதான் பண்ணுறாங்க இப்போது. ஏங்க, முதல் கையெழுத்துங்க, ஒரு முட்டாள் தமிழ்நாடு பூரா முட்டையை தூக்கிட்டு சுற்றினார். முதல் கையெழுத்து எங்களுடைய இது நீட் தேர்வு ரத்து. நாலரை வருஷம் ஆச்சு, ஒரு கையெழுத்து கூட ஒன்றும் போடலையா? ஒரு கையெழுத்து கூட போடலையா ஒன்றும்? அப்போ நீங்கள் ஒரே முதல் வாக்குறுதியே நீங்கள் நிறைவேற்றலை அப்படின்னா எங்கே போய் ஐநூறு வாக்குறுதி நிறைவேற்றிட்டுங்கிறீங்க? ஒரு இடத்துல முதல்வர் சொல்கிறார், நாங்கள் ஐநூற்றுக்கு மேற்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். ஒரு இடத்துல பார்த்தா முந்நூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். ஒரு இடத்துல பார்த்தா எழுபத்தஞ்சு சதவீத வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். இப்படி பொய்யா பேசிட்டு சுற்றிட்டு இருக்கிறார். முதல் கையெழுத்தையே போட முடியல ஒன்றும். நீட் தேர்வு ரத்து இன்னும் பண்ணவே முடியல. இந்த லட்சணத்தில் அடுத்தது சதுரங்க வேட்டை டூ பாயிண்ட் ஓ அடுத்தது ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் இவருக்கு என்னங்க, இவர் பதவியில் இருக்கணும், இல்லைன்னா இவர் பையன் பதவியில் இருக்கணும், சிஎம்மாக உட்காந்துருக்கணும். அதுக்கு உண்டான வேலைப்பாடு பண்ணுறாரு. ஆனால் நடக்கவே நடக்காது. இப்போது நீங்கள் விவாத மேடையில் சூர்யா அவர்கள் என்ன கேட்டார்? ஏங்க மத்தியில் வந்து எலெக்ஷன் வரும்போது நீங்கள் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்க, இப்போது மாநில தேர்தல் வருது, இப்போ மூவாயிரம் ரூபா பணம் கொடுக்குறீங்க, ஏங்க இடையில ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கலன்னு தானே கேட்டார் அவர். செந்தில் என்ன சொல்கிறாரு? கொடுத்தான்னு சொல்கிறார். கொடுத்தமா இல்லையான்னு மக்களுக்கு தெரியாதா? கீழே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க கொடுக்கலன்னு.
சரி. ம்.
இல்லை பொய் சொல்கிறாங்க, பிஜேபி பொய் சொல்லுது, நான் வழிநடப்பு செய்கிறேன்னா போ, யாருக்கு நட்டம்? ஏன்டா பொய்யை பொய்ன்னு சொல்லாமல் உண்மைன்னு நான் சொல்லுவாங்க? சீப்பு செந்திலோட வேலையே இதுதான், அஜெண்டாவே இதுதான்.
ம்.
திமுக அஜெண்டா என்ன? இந்த அஞ்சு வருஷம் சேர்ந்து எவ்வளோ பணம் கொடுத்துருக்கானுங்க? ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது? வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும் சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக அஞ்சு வருஷத்துக்கு சேர்ந்து ஐயாயிரம் பணம் கொடுத்துருக்காரு. அது அது மட்டும் இல்லை, அனைத்து மகளிருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா மாதம் மாதம் தருவினார். ரெண்டரை வருஷம் கழித்து கொடுத்தார். அப்போ அந்த மீதி ரெண்டரை வருஷத்துக்கு யார் கொடுப்பா? அதில் தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாரு. மீதி இருக்கிற ஒன்றரை கோடி மக்களுக்கு யார் தந்தாருன்னு கேட்குறேன். ஏன் தரல? ஏமாத்துற வேலை தான். நீங்கள் ஓசி, அதாவது இலவச பயணம்னு கொடுப்பீங்க, ஒரு அமைச்சர் வச்சு ஓசி ஓசியில் போகிறீங்கள ஊசியில் போகிறீங்களாம்பீங்க, ஆயிரம் ரூபா பணம் கொடுப்பீங்க. பொன்முடி அவர்கள் மகன் கதிர் ஆனந்த் சொல்லுவார், பேரளவள்ளி போட்டு மினுக்கிட்டு வந்து நிற்கிறீங்கள, அதுக்கு எங்களுடைய முதல்வர் கொடுத்த பணம் தாங்க பாரு. இன்னைக்கு எல்லா ரேஷன் கடையிலையும் மூவாயிரம் கொடுத்த வள்ளலேங்கிறீங்க, யார் அப்ப நோட்டு காசுன்னு கேட்குறேன். இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தது ஓசி பயணம் போனது, இன்னைக்கு இந்த மூவாயிரம் கொடுத்த இந்த வள்ளல் போட்டுக்கிறீங்களா, இதெல்லாம் யார் அப்ப நோட்டு பணம்? உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து வந்து கொடுத்தீங்களா? எங்களோட பணங்க, எங்ககிட்ட இருந்து வரியாக வாங்கின பணம், எங்ககிட்ட இருந்து டாஸ்மார்க் மூலம் வாங்கின பணம், எங்ககிட்ட இருந்து சொத்து வரியாக வாங்கின பணம், எங்ககிட்ட இருந்து இந்த பத்திரப்பதிவில் ப விலையேற்றுனீங்களா அது மூலமாக வந்த பணம், இந்த பணம் எல்லாம் இன்னும் உங்கள் வீட்டிலேருந்து வந்த மாதிரி உங்கள் பேரை போட்டுக்கிட்டு பெருமைப்படுத்திக்கிறீங்க. இதில் இந்த லட்சணத்தில் திராவிட பொங்கல் எங்கடா இருக்குது? திராவிடம் இந்த மண்ணில் எங்கே இருக்குது திராவிடம்னு கேட்குறேன் நான். திராவிடத்துக்கு மொழி என்னன்னு கேட்குறேன். திராவிடங்கிற வார்த்தையே சமஸ்கிருதமா இல்லையா?
நிச்சயமா.
மாடலுங்கிற வார்த்தை இங்கிலீஷ், இதில் எங்கே தமிழில் வாழு வாழுது? இது எப்படி எப்பேற்பட்ட பொய்யான கட்டமைப்பு? திராவிட பொங்கலா? இவங்க அப்பா சொன்னார், தை திருநாள் தான் தமிழர்களுடைய திருநாள், அதனால தமிழ் தமிழரோட பிறப்பே இங்கே தான் பிறக்குது அப்படின்னாரு. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் ஒரு இடத்துல தான் ஏற்றணும், இன்னொரு இடத்துல நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு இது பிடிச்சாங்க, கொடி பிடிச்சானுங்க.
ம்.
அப்போது ரெண்டாவது இடத்துல ஏற்றக்கூடாது, அது பாரம்பரியம் இல்லை அப்படின்னு பேசுனவனுங்க. சித்திரை திருநாளை கொண்டு வந்து தை தை ஒன்றாம் தேதி வைக்கலையா? அப்போ எங்கே போச்சுன்னு கேட்குறேன் நான். ஒட்டு மொத்தமாகவே இந்த திராவிட மாடல் ஒரு பொய்யான கட்டமைப்பால் உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உடைத்து நொறுக்கப்படும். இதுக்கப்புறம் இனிமேல் எவனுமே திராவிடங்கிற வார்த்தை பேசவே முடியாதுங்க. ஏன்னா இந்த மண் தமிழர்களுடைய மண், இந்த மண் முருகனுடைய மண். வெற்றிவேல் வீரவேலுங்கிற இந்த சத்தம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒலிக்கத்தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க வீட்டுக்கு போகத்தான் போகிறாங்க.